அண்ணா வணக்கம்.
வணக்கம்,
அண்ணா உங்களுடைய பெயர் மற்றும் முகவரி கொஞ்சம் சொல்லிடுங்க.
என் பேர் சுரேஷுங்க. இது வந்துட்டு அரியலூர் மாவட்டம் தத்தனூர் குடிகாடு கிராமம்.
ஓகே அண்ணா, சில மாதங்களுக்கு முன்னாடியே நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய incubator சம்மந்தமாக நம்ம வீடியோ போட்டிருக்கோம். அதாவது 30 முட்டை வைக்கிற incubator சம்மந்தமாக.
ஆமாம்
இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் 50 முட்டை வைக்கிறதுக்கான incubator வந்து விற்பனை பண்ண ஆரம்பிச்சிருக்கேன்.
ஆமாம்.
ஸோ இதற்கான காரணம் என்னங்க?
இப்போ 30 மூட்டை நாம் ரெடி பண்ணி கொடுக்கும்போது நல்ல வரவேற்பு இருந்ததுங்க.
சரிங்க.
எல்லாரும் வாங்கக்கூடிய வகையிலையும் இருந்தது, எல்லாருக்கும் பயன்படுற நேரத்தில்.
ஓகே.
இப்போ வந்துட்டு அடுத்த கஸ்டமர் கேட்கும்போது என்ன பண்ணுவாங்க, ஒரு 50 மூட்டை எங்களுக்கு பண்ணி கொடுங்க, இப்போ 30 பத்தலை அப்படின்ற போது எங்களுக்கு கொஞ்சம் 50 பண்ணி கொடுங்க, இப்போ 50 பத்தலைங்கும் போது 100 பண்ணி கொடுங்க அப்படின்னு மாதிரி கேட்பாங்க.
ஓ சரிங்க. ஓகே.
அப்போ அதனால தான் எனக்கு ஒரு யோசனை வந்து, சரி ஓகே நம்ம ஒரு 50 பண்ணிடலாம் அப்படின்னு திங்க் பண்ணேன்.
ஓ அண்ணா, இப்போ இந்த 30 முட்டை வைக்கிற இன்குபேட்டரோட விலை என்னன்னு சொல்ல முடியுங்களா?
ஓகேங்க. இப்போது நான் ஏற்கனவே உங்கள் சேனல்லே ஃபஸ்ட்டு கொடுத்தேன், நான் வீடியோ கொடுத்தேன். அப்போ கொடுக்கும்பொழுது உங்களுக்கு வந்துட்டு 1200 ரூபான்னு சொல்லி நான் வந்து ஆமாம் 1200 கொடுத்துருந்தேன்.
1200. ஆ ஆ
ப்ளஸ் கொரியர் சார்ஜ் இப்போ போட்டிருந்தேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதே 30 மூட்டை incubator தான். இப்போ என்னென்னா வந்துட்டு உங்களுக்கு 1650 ரூபா வருங்க.
ஓகே. 1650. ஏன் இந்த விலை ஏற்றம்?
650 ரூபா வரும். ஆமாம், அது ஏன்னு கேட்டிங்கன்னா முதல்ல வந்து சிங்கிள் கண்ட்ரோல் கொடுத்தாங்க, ஒரு கண்ட்ரோல் மட்டும் கொடுத்துருந்தாங்க.
அது கொஞ்சம் காமிக்க முடியுமாண்ணா? ஆ
முன்னாடி சிங்கிள் கண்ட்ரோல் இருந்தது, இப்போ வந்து நம்ம 3 கண்ட்ரோல் பண்ணி தராங்க.
ஓகே. சரிங்க.
சரிங்களா?
ஆ
ஸோ 3 கண்ட்ரோல் பண்ணுறது ப்ளஸ் ஒரு பஸ்ஸர் வச்சுருக்கேன், ஒரு ரிலே வச்சுருக்கேன்.
ம் ஓகே.
இது நமக்கு வந்துட்டு அடாப்டர் வந்து உள்ளுக்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா தனியாக ப்ளக்குன்னு பண்ண தேவையில்ல, தனியாக இதிலே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்பில்ட்டாக கொடுத்துருவேன்.
ம்
அதனால் நீங்கள் ஒரு ப்ளக் மட்டும் தான் போட போகிறீங்க. ஸோ இதெல்லாம் பண்ணித்தரேன் வந்துட்டு 3 கண்ட்ரோல் வரதால உங்களுக்கு 1000.
ம் ஓகே. 3 கண்ட்ரோல்னா அதோட பயன் என்னென்ன?
ஓகேண்ணா, இப்போ ஓகே ராஜா. இப்போ என்னென்னா இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கண்ட்ரோல் கொடுக்கும்போது என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த கண்ட்ரோல் பொறுத்த வரைக்கும் சில நேரங்களில் வந்துட்டு அந்த செட்டிங் வந்துட்டு டெலீட் ஆகிட்டு அழிஞ்சிட்டு திரும்ப பார்த்தீங்கன்னாக்கா டெம்பரேச்சர் அதிகமாகிட்டு முட்டை வீணாயிடுங்க.
ம் ஓகே. ஓ ஓ ஆ
ஸோ இதை தவிர்க்கிறதுக்காக பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கண்ட்ரோல், இந்த மெயின் கண்ட்ரோல் வந்து ஏதாவது ஒரு எரர் ஆயிடுச்சு அப்படின்னாக்கா இந்த இன்னொரு கண்ட்ரோல் பார்த்தீங்கன்னாக்கா அதை வந்து ஆப்ரேட் பண்ணுங்க.
ஓகே ஓகே.
அதாவது டெம்பரேச்சர் வந்துட்டு உங்களுக்கு இது டெலீட், இதில் உள்ள செட்டிங் டெலீட் ஆச்சுன்னா இது என்ன பண்ணும், இந்த கண்ட்ரோல் ஆஃப் பண்ணி விட்ருங்க.
ம் ஓகே
ஸோ ஒருவேளை இந்த ரெண்டு கண்ட்ரோலும் ஃபெயில் ஆச்சுன்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, ரெண்டு கண்ட்ரோலும் ஃபெயிலியர் ஆனால் கூட உங்களுக்கு வந்து பல்பு வந்துட்டு நின்றோம், பல்பு எரியாது.
ஓகே.
ஸோ அது ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து சரி பண்ணி பண்ணிக்கலாம். ஸோ இன்னொரு கண்ட்ரோல் எது கொடுத்தோம் அப்படின்னா, இப்போ மூணாவது கண்ட்ரோல் ஒரு ஒன்று கொடுத்துருக்குங்க.
சரிங்க. ம்
இந்த கண்ட்ரோல் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு இன்னொரு கம்ப்ளைண்ட் இருந்தது.
ம்
என்னென்னா இப்போ வந்து நம்ம பல்பில் வந்து எப்போவுமே நம்ம அலுமினியம் ஃபைல் கவர் சுற்றிருப்பாங்க.
ஓகே.
காட்டுறாரு பாருங்கள்.
ம்
நம்ம வந்து பல்பில் எப்போவுமே அலுமினியம் ஃபைல் கவர் சுற்றிடுவோம் வந்துட்டு.
ஓகே.
இது சுற்றிருக்கிறதுல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு பல்பு ஃபீஸ் போச்சுன்னா தெரியாது உங்களுக்கு வந்துட்டு. நீங்கள் ஏதாவது வேலை பார்த்துட்டு இருப்பீங்க, முட்டையை திருப்பி வச்சுட்டு போயிடுவீங்க, திரும்ப திடீர்னு பல்பு ஃபீஸ் போயிருக்கலாம், அப்போ உங்களுக்கு தெரியாது.
ஆ ஆ ஆ ஆ ஓகே
ஸோ இப்போ என்ன பண்ணிக்கிட்டா உங்களுக்கு வந்துட்டு பல்பு ஃபீஸ் போச்சுன்னா டெம்பரேச்சர் குறைய ஆரம்பிச்சிருங்க.
ஓகே.
டெம்பரேச்சர் குறைய ஆரம்பிச்சுன்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பஸ்ஸர் சவுண்ட் அடிக்க ஆரம்பிச்சிருங்க, அலாரம் மாதிரி அடிக்க ஆரம்பிச்சிருங்க.
ஓ, அலாரம் மாதிரி.
நான் இப்போ உங்களுக்கு போட்டு காட்டுறது அப்படின்ட்டு.
ஆ ஓகே ஓகேங்கண்ணா.
சரிங்களா? ஓகே ராஜா. இப்போ வந்துட்டு உங்களுக்கு அலாரம் அடிக்குது பார்த்தீங்களா?
இப்போ இதான் அலாரம் சவுண்டு.
இதான் அலாரம் சவுண்டு. உங்களுக்கு டெம்பரேச்சர் குறைஞ்சிருச்சு அப்படின்னாக்க உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அலாரம் அடிக்க ஆரம்பிச்சிருங்க.
ஆ
நீங்கள் எங்கே இருந்தாலும் வேலை செஞ்சிருந்தாலும் உங்களுக்கு வந்து டெம்பரேச்சர் குறைஞ்சிருச்சு, பல்பு ஃபீஸ் போச்சுன்னாக்கா உங்களுக்கு அலாரம் அடிக்க ஆரம்பிச்சிடும்.
ஓ ஓ ஆ ஓகே.
இந்த அலாரம் போது நீங்கள் ஒவ்வொரு முறை திறக்கும் போது அலாரம் அடிக்கும். ஏன்னா டெம்பரேச்சர் குறைஞ்சிருதுங்களா, அதனால வந்து ஒவ்வொரு முறை திறக்கும் போது அலாரம் அடிக்கும்.
ஓ ஓ ம் ம்
அதை தவிர்த்து நம்ம திறக்கும் போது அடிக்கிற அலாரத்தை தவிர்த்து மற்ற நேரங்களில் வந்துட்டு அலாரம் அடிச்சுனாக்கா பல்பு ஃபீஸ் போச்சுன்னு அர்த்தங்க.
ம் ஓகே.
அப்போ நீங்கள் உடனே மாற்றிக்கலாம்.
அதாவதுண்ணா பல்பு பீஸாக போயிடுச்சுன்னா அலாரம் அடித்து நமக்கு காமிச்சு கொடுத்துரும். இது ஒரு அட்வான்டேஜாக வச்சுருக்கீங்க.
காமிச்சு கொடுத்துரும். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சூப்பர் சூப்பர்ண்ணா.
ஓகேங்க.
ஓகேங்கண்ணா, இப்போ 50 முட்டை வைக்கிறதுக்கான இன்குபேட்டர் என்ன விலைக்கு நான் கொடுக்குறீங்க?
ஓகேங்க. இப்போ 50 முட்டை வைக்கிற இன்குபேட்டர் பார்த்தீங்கன்னாக்கா 2250ங்க. ஆமாம், 2250 ரூபாங்க.
2250. ஓகே.
ப்ளஸ் கொரியர் வருங்க.
அது எவ்வளோண்ணா வரும்?
200 ரூபா கொரியருங்க.
200 ரூபா.
ஆமாம், 2250 ப்ளஸ் 200 வந்து 2450 ரூபா வருங்க.
ஓகேங்கண்ணா. அதாவது தமிழ்நாடு ஃபுல்லாக டெலிவரி பண்ணிடுவீங்க.
தமிழ்நாடு முழுவதும் டெலிவரி பண்ணுவாங்க.
ஆனால் இப்போ சாதாரணமாக பார்த்தீங்கன்னா 100 முட்டை வைக்கிறதே 2500 ரூபாய்க்கு நிறைய இடங்களில் கிடைக்கிறதா நானே கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆமாம் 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 ஆமாம்
ஸோ அப்படி இருக்கும்போது 50 முட்டைக்குள்ளதே நீங்கள் கிட்டத்தட்ட 2250 ரூபா சொல்கிறீங்க. ஸோ ரெண்டுக்கு என்ன வித்தியாசம், அப்படி என்ன இதில் சிறப்பு இருக்குது?
ஆமாங்க ஆமாங்க. ஓகேங்க. தெர்மோகோல் பாக்ஸில் வந்துட்டு 1700 கூட தராங்க. 1700 ரூபா அந்த மாதிரி ரேட்டில் கூட கொடுக்குறாங்க வந்துட்டு, சரிங்களா?
ஓ சரிங்க
பட் ஆனால் நம்ம பண்ணுறதுக்கும் அவங்க பண்ணுறதுக்கும் சில வித்தியாசங்கள் இருக்கலாம். ஏன்னா நம்ம வந்துட்டு இந்த உற்பத்தி செலவு, ஸோ இதெல்லாம் ஆட்கள் கூலி இதெல்லாம் பார்த்தா நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணுறோம், ரேட் ஃபிக்ஸ் பண்ணுறோம்.
சரிங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா யாருமே எனக்கு தெரிஞ்சு மார்க்கெட்டில் வந்து 3 கண்ட்ரோல் வச்சு இந்த மாதிரி வந்துட்டு ஒரு அலாரம் வச்சு, பஸ்ஸர் அலாரம் வச்சு, இதுலேயுமே 3 கண்ட்ரோல் வந்துருங்க.
ஓகே. ஓ, இப்போ இதில் 3 கண்ட்ரோல் கொடுக்குறீங்க. சூப்பர் சூப்பர்ண்ணா.
அதே ஏற்கனவே காட்டின மாதிரி இதுலேயும் பார்த்தீங்கன்னாக்கா 3 கண்ட்ரோல் வந்துருங்க.
ஓகே, இதுவுமே அந்த அலாரம் அடிக்கிற மாதிரி வச்சுக்கோங்க.
ஸோ இதுவுமே அந்த அலாரம் அடிக்குங்க.
சூப்பர்ண்ணா.
இதுவுமே டெம்பரேச்சர் குறைஞ்சினா உங்களுக்கு பல்ப் ஃபீஸ் போச்சுன்னா உங்களுக்கு அலாரம் அடிக்க ஆரம்பிச்சிடும்.
ஓகே, இது திறந்து காமிங்கண்ணா கொஞ்சம்.
இந்த ஒரு நிமிஷம்.
இப்போ இதில் 50 முட்டை கரெக்டாக வைக்கலாங்கண்ணா.
ஆமாங்க, 50 முட்டை வைக்கலாம் நம்ம.
இதில் தண்ணி எங்கண்ணா வைக்கிறது?
இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வந்து நான் ஒரு வெல்டு மெஷில் வந்து ட்ரே ஒன்று செஞ்சுருக்கேங்க.
சரிங்க.
இந்த ட்ரேயில் தான் முட்டை இருக்கும். ஸோ இதிலே பொரிச்சிடும்.
ஓகே.
இப்போ தண்ணி வந்து உள்ளே நம்ம வச்சுருக்கோங்க.
ஓ ஓ
ஸோ இதில் பார்த்தீங்கன்னா 2 ட்ரே கொடுத்துருப்பாங்க. இதில் பார்த்தீங்கன்னா முதல் 18 நாளைக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ட்ரேல தண்ணி இருக்குங்க.
ஓகே. ஆ ஓகே.
ஒரு ட்ரேல தண்ணி இருக்கணும். கடைசி 3 நாள் பார்த்தீங்கன்னாக்கா 2 ட்ரேலுமே தண்ணி ஊற்றி வச்சுருங்க.
ஓ
அப்போ உங்களுக்கு அந்த ஈரப்பதம் சரியான முறை கிடச்சிரும். உங்களுக்கு கொஞ்சம் நல்லா பொரிச்சு வந்துருங்க.
சரிங்க.
இதில் வந்து 2 ஃபேன் வந்துருங்க.
ஓ, 2 ஃபேனு.
ஆமாம், 2 ஃபேனு, ஒரு லைட்டு.
ஆ ஓகே ஓகேங்க.
ஸோ அதுக்கான சென்சார் எல்லாமே வந்துருங்க இதில்.
அண்ணா, இப்போ உங்ககிட்டேருந்து இன்குபேட்டர் வாங்கியாச்சு, அதை நான் வந்து பயன்படுத்தணும்.
ஆமாங்க ஆமாம்.
ஸோ அதை எப்படி பயன்படுத்துறதுன்னு கொஞ்சம் ஸ்பீடாக சொல்லிட முடியுங்களா?
ஓகே, தாராளமாக நிச்சயமாக. இப்போ நம்ம இந்த இன்குபேட்டர் பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா இதில் வந்து உங்களுக்கு என்ன ஆகும்னு கேட்டிங்கனாக்கா பல்பு வந்து ஃபீஸ் போகுங்க.
ஓகே.
பல்பு வந்து ஃபீஸ் போகும். இது கூட நான் வந்துட்டு 2 பல்பு கொடுத்துருவேங்க. ஸ்பேர் எக்ஸ்ட்ரா 2 பல்பு கொடுத்துருவேன்.
ஓ, எக்ஸ்ட்ரா 2 பல்பு கொடுத்துருவீங்க. ஆ ஆ ஓகே.
இப்போ ஒரு பல்பு வந்து மாட்டி கொடுத்துருவேன், 2 பல்பு எக்ஸ்ட்ரா இருக்குங்க. சரிங்களா? இப்போ 3 பல்பு வந்துடும்.
ம்
பல்பு ஃபீஸ் போச்சுன்னா மிக முக்கியமாக நீங்கள் பண்ண வேண்டியது என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த அலுமினியம் ஃபாயில் கவர் சுற்றி தாங்க போடணும். இந்த அலுமினியம் ஃபாயில் கவர் இல்லாமல் போடக்கூடாதுங்க.
ஓ ஓ
இந்த ஃபாயில் கவர் சுற்றி தான் போடணும். ஃபீஸ் போச்சுன்னா இந்த ஃபாயில் கவர், இதே ஃபாயில் கவரை திரும்ப பயன்படுத்தலாங்க.
ஓகே
இதே ஃபாயில் கவரை பிரிச்சுட்டு அடுத்த பல்பில் போட்டு நீங்கள் பயன்படுத்திக்கணும்.
ஓகே.
இதில் மற்றபடி ஃபேனு உங்களுக்கு எதுவுமே ரிப்பேர் வராது. அது வந்து வருஷக்கணக்காக இருக்கும் உங்களுக்கு வந்துட்டு.
சரிங்க. ஓகே.
பல்ப் மட்டும் தான் நீங்கள் மாற்றுற மாதிரி இருக்கும். சரிங்களா?
ம் ஓகே.
வேறு ஒன்றும் இதில் வந்து வராது. அதே போல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு முட்டை வைக்கிறது எப்படின்னு சொல்லிடுறேன்.
ம்
இப்போ முட்டை வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சிருப்பாங்க சில பேர், சில பேர் நார்மலாக வச்சிருப்பாங்க.
ம்
இப்போ நார்மலாக வச்சிருக்கவங்களுக்கு பிரச்சனை இல்லை, எடுத்து அவங்க உடனே வந்துட்டு இன்குபேட்டர் லோட் பண்ணலாம். இப்போ ஃப்ரிட்ஜில் வச்சிருந்தாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு ஒரு எடுத்துட்டு 4 ஹவர்ஸ் கழிச்சு, ஒரு 4 to 5 hours வந்துட்டு 5 மணி நேரம் கழிச்சு தான் வந்துட்டு அவங்க இன்குபேட்டர் லோட் பண்ணணும்.
ஓகே ஓகே.
அந்த ஃப்ரிட்ஜ்லேருந்து எடுக்கும்போது தண்ணியெல்லாம் உள்ளே இழுத்து வச்சிருக்காங்க அந்த முட்டை, அதெல்லாம் வெளியே வர வச்சு நீங்கள் இன்குபேட்டரில் வைக்கணும்.
ம்
ஒரு நாளைக்கு 2 முறை முட்டையை திருப்பிக்கணும், அவசியம் திருப்பணும்.
காலையில் நைட்டு.
காலையில் இப்போ காலையில் 8 மணி திருப்பிங்கன்னா மறுபடியும் இரவு 8 மணி திருப்பி ஆகணும்.
சரிங்க.
இல்லை எனக்கு மதியம் வேலை டைம் கிடைக்குதுனாக்கா நீங்கள் தாராளமாக மதியம் திருப்பிக்கலாம்.
ஓகே. இப்போ நான் ஈரப்பதம் கண்டுபிடிக்கணும்னா அதுக்கு என்னென்ன பண்ணுறது?
இல்லை அதுக்கு நீங்கள் வந்து நான் எல்லாமே செக் பண்ணி தான் உங்களை அனுப்புகிறேன். சரிங்களா?
இப்போ அந்த ஹைப்ரோமீட்டர் கொடுத்துருவீங்க.
மாய்ச்சர் மீட்டர் ஹைக்ரோமீட்டர் கொடுக்க மாட்டேன், இதுக்கு வராது.
ஓகே.
இதுக்கு வராது, ஹைக்ரோமீட்டர் வராது. நம்ம வந்து இதுக்கப்புறம் வரக்கூடிய 100 முட்டை 250 முட்டை அதுக்கெல்லாம் வரும். இதுக்கு ஹைக்ரோமீட்டர் வராது. ஹைக்ரோமீட்டர் வேணும்னு சொன்னாங்கன்னா நான் கண்டிப்பாக கொடுப்பேன்.
ஓ, அதுக்கு தனி சார்ஜ்.
அதுக்கான காஸ்ட் என்னது கொடுக்குற மாதிரி இருக்கும். தனி சார்ஜ் ஒரு 250 ருபீஸ் வருங்க, 250 ரூபா வருங்க.
ஓ, சரிங்க.
அது கேட்டாங்கன்னா உங்களுக்கு அதே நான் பண்ணி தருவேன், பிரச்சனை இல்லை.
சூப்பர்.
பட் இதில் வந்து நாம வந்து இந்த ஈரப்பதம் நம்ம வந்து ஆல்ரெடி செக் பண்ணி தான் அனுப்புறதால உங்களுக்கு தேவைப்படாது.
ஓகே.
நான் சொன்ன மாதிரி ஃபாலோ பண்ணால் போதும்.
ம்
அதே போல் முட்டையை பார்த்தீங்கன்னாக்கா மிக முக்கியமாக இந்த விஷயத்தை கவனத்தில் எடுத்துக்கணும்.
ம்
இப்போ முட்டை வச்சதுலேருந்து 6ஆம் நாள் பார்த்தீங்கன்னாக்கா சிக்ஸ்த் டே வந்து பார்த்தீங்கன்னாக்கா 6ஆவது நாள் பார்த்தீங்கன்னாக்கா முட்டை கரு உண்டா இருக்கான்னு சொல்லி செக் பண்ணணும்.
ம் ம் ஓகே. சரிங்க.
ரொம்ப அவசியம் அது வந்து. ஏன்னா பல பேர் வந்து பண்ண மாட்டேங்கிறாங்க, அப்படியே வச்சுருவாங்க.
ம்
அந்த முட்டைங்க என்ன பண்ணு கேட்டீங்கன்னாக்கா சில முட்டைங்க வந்து வீணாயிட்டு உள்ளுக்கே வெடிக்க ஆரம்பிச்சிடும். அந்த பிசின் மாதிரி வெளியே வர ஆரம்பிச்சிடும்.
ம் ம்
அது என்ன பண்ணு கேட்டீங்கன்னா அடுத்த முட்டையை வந்துட்டு பாதிக்க ஆரம்பிச்சிடும். இப்போ முட்டை
ஓகே. ஆனால் இப்போ டிரான்ஸ்போர்ட் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுதுண்ணா.
ஆமாம் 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 ஆமாம்
ஏன்னா இப்போ நீங்கள் தமிழ்நாடு ஃபுல்லாகவே டெலிவரி பண்ணுறீங்க.
ஆமாம்
அவங்களுடைய அந்த அனுப்பும் முறையை கொஞ்சம் காமிக்க முடியுங்களா?
ஓகேங்க. இப்போ தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் நம்ம வந்துட்டு அடுத்த ஸ்டேட் கொடுக்குறோம். ஆந்திரா, கர்நாடகா, கேரளா, மும்பை கூட நம்ம பார்சல் போயிருக்கோம், சரிங்களா?
ஓ, சூப்பர். ஆ,
ஸோ அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நான் வந்து ப்ராப்பராக பேக் பண்ணி தான் அனுப்புவேன். இந்த மாதிரி காட்டன் பாக்ஸில் வந்து பேக் பண்ணி உங்களுக்கு ஆமாம் அட்டைப்பேட்டில் போட்டுருவேன்.
இந்த அட்டைப்பேட்டியில் போட்டுருவீங்க. ஓகே.
ஸோ ப்ராப்பராக அதை நம்ம பேக் பண்ணி பக்காவாக அனுப்புவாங்க. ஒருவேளை இந்த ப்ராப்பராக அனுப்பியும் கூட சில பேருக்கு டேமேஜ் ஆகுது அப்படின்னாக்கா அவங்க அப்போவே ரிட்டர்ன் போட்டலாங்க.
ஆ,
நான் புது பார்சலில் வந்துட்டு அன்றைக்கே உங்களுக்கு அன்றைக்கே அதுக்கு மறுநாள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புது பார்சல் போட்டுருவாங்க.
ஓகேங்கண்ணா. ஒருவேளை மிஷின் ரிப்பேர் ஆயிடுச்சுன்னா எப்படின்னு என்ன பண்ணுவீங்க?
வேறு ஓகேங்க. மிஷின் ரிப்பேர் நல்ல கேள்விங்க. இப்போ மிஷின் ரிப்பேர் ஆகிற வரைக்கும் ஆகிற அளவுக்கு இதில் இருக்காதுங்க மோஸ்ட்லி.
ஓகே.
நான் என்ன பண்ணுங்க, ஒருவேளை அடாப்டர் ஏதாவது ஃபெயிலியர் ஆச்சு அப்படின்னாக்கா உங்களுக்கு வந்து கண்ட்ரோல்ல இருந்து ஃபேன்லேருந்து எதுவுமே ரன் ஆகாதுங்க.
ஓகே.
அப்போ என்ன பண்ணால் பின்னாடி வந்து ஒரு 12 வோல்ட் பின் வந்து ஒரு ஃபீமேல் பின் கொடுத்துருக்காங்க.
ஓ,
நீங்கள் இந்த அடாப்டரோடைய இந்த வயர் இந்த பின் எடுத்துவிட்டு நீங்கள் வாங்கிட்டு வர, நீங்கள் புதுசாக ஒரு அடாப்டர் வாங்கிட்டு வந்து இதில் சொல்லிட்டு நீங்கள் வந்துட்டு பயன்படுத்தலாங்க, யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே, யூஸ் பண்ணிக்கலாம்.
நீங்கள் எனக்கு அனுப்ப வேண்டிய அவசியம் கிடையாது.
ஓ ஓ,
அதனால தான் அந்த ப்ரொவிஷன் வச்சிருக்கேன். உங்களுக்கு ஓரளவுக்கு எல்லாமே கஸ்டமரே சரி பண்ணுற மாதிரி தான் நான் கொடுப்போம் வந்து உங்களுக்கு.
சரிங்க.
ஆ ம்
சரிங்கண்ணா, கடைசியாக ஒரு கேள்வி. இப்போ 30 முட்டை 50 முட்டை இல்லாமல் வேறு கெப்பாசிட்டியில் எவ்வளோ கெப்பாசிட்டி வரைக்கும் நீங்கள் incubator கொடுக்குறீங்க?
ஓகேங்க. இப்போ நம்ம வந்துட்டு இப்போ நம்ம இப்போ பண்ணிட்டு சொல்கிறேன்.
ஆ, ஓகே.
இப்போ வந்து 30 முட்டை பண்ணிட்டு இருக்கேன், 50 முட்டை பண்ணிட்டு இருக்கேன். இது ரெண்டும் பிளாஸ்டிக் பாக்ஸுங்க.
ஓகே. ஆ,
அடுத்து 100 முட்டை பண்ணிட்டு இருக்கேன், அது தெர்மோகோல் பாக்ஸ். நான் சொல்றது மேனுவல் டைப்பில் சொல்லிட்டு இருக்கேன்.
ஓகே.
30, 50, 100, 250 இது நாலும் மேனுவல் டைப்பில் பண்ணிட்டு இருக்கேங்க, சரிங்களா?
ம் ம்
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கில் வந்துட்டு 30 முட்டை ப்ராசஸ் போயிட்டு இருக்கு. அதை முடிச்சிடணும். இன்னொரு 15 நாளில் வந்துட்டு அது ரெடி ஆகிடுங்க. வந்துட்டு 30 முட்டை ஆட்டோமேட்டிக்லி கிடைக்கும் உங்களுக்கு, ஆனால் ஒரு 15 நாள் ஆகும்.
ஓகே. ஓ ஓ,
அதே போல் வந்துட்டு 54 முட்டை ஆட்டோமேட்டிக் இருக்குங்க, 96 முட்டை ஆட்டோமேட்டிக் இருக்குது, 400 முட்டை ஆட்டோமேட்டிக் இருக்குது.
ம் சரிங்க. ஓகே.
ஸோ இதெல்லாம் இருக்குங்க. யார் கஸ்டமர் என்ன கேட்கணும் அதுக்கு மாதிரி பண்ணி தருவாங்க.
சரிங்க.
ஆமாம்.
ஓகேங்க. சரிங்கண்ணா, நன்றி. நான் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
ஓகே ஓகே, மகிழ்ச்சி.
நன்றி.